நடிகர் விஜயின் அரசியல் பிரசாரம் இன்று கரூரில் நடைபெற்ற போது அங்கு கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அதில் சிக்கி நாற்பது பேர் வரை பலியாகினர். கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தவர்களின் குடும்பத்திற்கு அரசாங்க சார்பில் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் பற்றி தமிழக அரசு அறிக்கை அளிக்கும்படி மத்திய உள்துறை அமைச்சகம் கேட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி, குடியரசுத் தலைவர் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளார்கள். நாற்பது பேர் பலியான இந்த சம்பவத்துக்கு நடிகர் ரஜினி இரங்கல் தெரிவித்துள்ளார். கரூரில் நிகழ்ந்திருக்கும் அப்பாவி மக்களின் உயிரிழப்பு செய்தி நெஞ்சை உலுக்கும் மிகவும் வேதனை அளிக்கிறது. உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள் என்றும் காயமடைந்தோருக்கு ஆறுதல் என்றும் ரஜினி பதிவிட்டுள்ளார். மேலும் மற்ற சினிமா பிரபலங்களும் இரங்கல் பதிவு செய்துள்ளார்கள். ஜி we Prakash, Kamal Haasan, Andhra Pradesh துணை முதல்வர் பவன் கல்யாண் ஆகியோரும் தமது இரங்கலை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்கள். அதேபோன்று கரூர் பரப்புரை நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் வரை உயிரிழந்த நிலையில் இதயம் நொறுங்கி போயிருப்பதாக தவெக தலைவர் விஜயும் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். கரூரில் இருந்து பரப்புரையை முடித்துக் கொண்டு திருச்சி விமான நிலையம் சென்ற விஜய் அங்கு அவரை சூழ்ந்து கொண்ட பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு எந்த பதிலும் அளிக்காத நிலையில் சென்றுள்ளார். இந்த நிலையில் தவெக தலைவர் விஜய் தனது எக்ஸ் பக்கத்தில் இதயம் நொறுங்கி போயிருக்கின்றேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன் என்றும் பதிவிட்டுள்ளார். கரூரில் உயிரிழந்த எனதருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார்.
இந்த இடத்திலேதான் அந்த அசம்பாவிதமும் நடைபெற்றது. தற்போது அந்த இடம் ஒரு போர்க்களம் போல காட்சியளிப்பதை பார்க்க முடிகின்றது. ஏராளமான காலணிகளும் அவர்கள் அணிந்திருந்த மஃப்ளர்களும் பல பேருடைய டிஷர்ட் உள்ளிட்ட ஆடைகளும் ஆங்காங்கே கிழிந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. வாகனங்களுடைய உதிரி பாகங்கள், இந்த பல்சர் பைக்கெல்லாம் நாம் பார்க்கும்போது முன்புறம் முழுவதுமாக உடைந்து போய் ஏராளமாக அது வந்து நசுங்கி போயிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்க முடிகின்றது. குறிப்பாக இந்த சுற்று வட்டார பகுதியில், அதாவது இந்த இடத்திலிருந்து வலதுபுறம் முந்நூறு மீட்டர், இடதுபுறம் முந்நூறு மீட்டர் நாம் பார்க்கும்போது கண்ணு கட்டிய தூரம் வரை பலவிதமான அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதாவது கடைகள் தொடங்கி, வீட்டினுடைய கூரைகள் தொடங்கி, இருசக்கர வாகனங்கள், வழியில் வைக்கப்பட்டிருந்த பேனர்கள், மின் கம்பிகள் உள்ளிட்ட மின் கம்பங்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் சேதமாகி இருக்கின்றது. எனவே அந்த சேதத்துக்கெல்லாம் யார் பதில் சொல்ல போகிறார்கள் என்பதற்கும் நம்மிடம் பதிலில்லை. தற்போது இந்த இடத்தில், சம்பவ இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒரே ஒரு நிர்வாகி கூட இல்லை.
இந்த சம்பவம் தெரிந்தவுடன் காவல்துறை சார்பில் நாம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் கொடுத்து ஆலோசித்து உடனடியாக நமது A D G law and order Davidson மற்றும் மூன்று ஐஜி, ரெண்டு டிஐஜி, பத்து எஸ்பி சம்பவ இடத்துக்கு ஒரு இரண்டாயிரம் போலீஸருடன் சென்றுள்ளனர். மேற்படி என்ன சார்?
இல்ல இங்க சார்.
ஓகே.
திடல், அதே போல உழவர் சந்தையுடைய திடல்ல கேட்டிருந்தாங்க, அனுமதி கேட்டிருந்தாங்க. ஆனா இப்போது இந்த கூட்டம் நடத்தப்பட்ட இடத்துல அனுமதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாகவே பல மாவட்டங்களில் கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க. அப்போ கூட்டம் அதிகமாக கூடக்கூடிய ஒரு ஒரு நபருக்கு, ஒரு தலைவருக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கு. அதன் காரணமாக இந்த மாதிரி ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்குன்னு பேசப்பட்டிருக்கு. இது எப்படி பார்க்கறது?
இதற்கு முன்னர் நடந்த கூட்டங்களை மனசில் வைத்துக் கொண்டுதான், கருத்தில் வைத்துக் கொண்டுதான் திருச்சியில, நாகப்பட்டினம், திருவாரூர்ல அவர்கள் கூறியதை விட கூட்டம் அதிகமாக வந்தது மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்த வாட்டி கரூரில் அவங்க முதல்ல கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை. அது ரெண்டுமே இதை விட குறுகிய இடம், அதை விட இது கொஞ்சம் வசதியான இடமாக இருக்கும் என்று அவர்கள் கேட்டதுக்காக இது கொடுத்தது. முதல்ல அவங்க அந்த ரெண்டு இடம் கேட்கறாங்க. அது நாங்கள் அது வந்து முன்னாடி நடந்த கூட்டத்தை வச்சு இந்த இடம் போராதுன்னு சொல்ல போய் தான் இந்த இடத்த அவங்க வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதே இடத்துல ரெண்டு நாள் முன்னாடி ஒரு மாநில அளவில் ஒரு பெரிய கட்சி பரப்புரை செஞ்சிருக்கு அதே டயத்தில். அது ஒரு முக்கியமான விஷயம். அதனால கூட்டத்தை எதிர்பார்த்து அவங்க சொன்னது பத்தாயிரம் இந்த கூட்டத்திற்கு, ஆனால் வந்தது இருபத்தி ஏழாயிரம் கிட்ட. ஆனால் பத்தாயிரத்தையும் விட அதிகமாக தான் நாங்கள் எதிர்பார்த்து கூட்டம் காவல்துறையினர் பணியில் அமர்த்தப்பட்டனர்.
நடந்த சம்பவம் எதனால சார் நடந்தது?
சார், காவல்துறை அமர்த்தப்பட்ட காவல் காவல்துறை அமர்த்தப்பட்டனர் சார்.
நடந்த சம்பவம் நட-
ஐநூறு பேர் தான் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்க சார்.
ஆமா, அந்த இடத்துக்கு ஐநூறு தான். ஏன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு ரோடு தான். அந்த இடத்துல அதுக்கு மேலே நிக்கிறதுக்கு வந்து போலீஸ் இருந்தாங்கன்னா மக்கள் கூட நிக்க முடியாது.
சார், நீங்க வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வருவாங்கன்னு கணிச்சு கொடுக்குறீங்க.
அதுதான் அதாவது அந்த இடம் வந்து கரூர் ஊருக்குள்ளார கரூர் ஈரோடு ரோடு மேலேயே இருக்கு.
ஆனா அதே ஐநூறு பேருக்கு மேல கொடுத்துருக்கலாம்.
அதனால ரோடு மேல அதுக்கு மேல உங்களால டிப்ளாய் பண்ண முடியாது. அந்த இடத்துல தான் பார்த்துருக்கோம்.
சார், ஆனா உழவர் சந்தையில இடம் பெருசு தானே சார்? உழவர் சந்தையில இடம் பெருசு தானே சார்?
இருங்க ஒரே நிமிஷம், ஒரு ஒரே நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க.
உழவர் சந்தையில
இது வந்து மாவட்டத்துல கலெக்டர் எஸ்பி மீட்டிங் போட்டு அனைத்து கட்சிக்காரர்களுக்கும் அறிவிக்கப்பட்ட ஒரு இடம். அதனாலதான் இந்த இடத்துல இதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வேற ஒரு பெரிய கட்சியும் நடத்திருக்கிறாங்க. ஏன்னா இன்னொன்னு முக்கியமா குறிப்பிட வேண்டியது என்னன்னு நீங்க பார்க்க வேண்டியது, இதுல பர்மிஷன் கேட்டது காலையில மூணுல இருந்து மதியம் மூணுல இருந்து பத்து மணி வரைக்கும் தான் பர்மிஷன் அந்த இடத்துக்கு கேட்டிருந்தது. அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி ட்விட்டர்ல அவங்க ஹெட் குவார்டர்ஸ் ட்விட்டர்ல பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு போட்டிருந்தாங்க. பதினோரு மணிலேருந்து உங்களுக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சிருது. கடைசியா இவர் வரும்போது ஏழு நாற்பது. ஆமா, தமிழக வெற்றி கழகம் தான். என்ன கடைசியா இவங்க வரும்போது ஏழு நாற்பது ஆயிடுது. அதனால காலையில பதினொன்னு பன்னெண்டுல இருந்து சேர்ந்த கூட்டம் அங்கேயே இருந்தது. அவங்களுக்கு போதுமான அளவு தண்ணி, சாப்பாடு இதெல்லாம் இருக்காது இந்த வெயில் நிலைமையில. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுல வந்து யாரையும் குறை சொல்றதுங்கிறத விட ஃபேக்ட் நம்ம சொல்ல வர்றது எல்லாமே வந்து ஒரு ஃபேக்சுவல் பொசிஷன். ட்விட்டர் ஹேண்டில் டுவெல் ஓ கிளாக் வராங்கிறதுனால மக்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது பாயிண்ட் நீங்க பார்க்கணும் என்னன்னா, அவர் வரும்போது வரவேற்பு ஒரு இடத்துல நடக்குது, அங்கேருந்தே கூட்டம் பின்னாடியே வருது. அங்கேருந்து கூட்டம் வரும்போதே ஊருக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு போலீஸ் தான் அழிச்சு கொண்டு வராரு. அதை அவரே வந்து திரு விஜய் அவர்களே உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்றாரு, போலீஸ்காரர்கள் சிறப்பாக.